Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நம்ம ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது PNC Infratech. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டை 563ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 435ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக வந்து அப்ரோப்ரியேட் லெவல் ஆஃப் சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. நல்ல ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் வந்து அவங்க எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி கொஞ்சம் பியாண்ட் டாலரன்ஸில் தான் இருக்குது. ஆனால் ப்ராஜெக்ட் ரிலேட்டடான இந்த மாதிரியான கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸுக்கு இது தவிர்க்க முடியாதுங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கணும். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தாலும் ப்ராஜெக்ட் ரிலேட்டடான கம்பெனி, கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான கம்பெனி, இவங்க எல்லாம் ரியல் எஸ்டேட் ரிலேட்டடான கம்பெனிஸ், இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம ஒரு எச்சரிக்கை உணர்வோட மாத்திரம்தான் நம்ம வந்து இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் நம்ம அணுகணும். இவங்கெல்லாம் ப்ராஜெக்ட் ரிலேட்டடாக இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கை நம்ம வச்சுக்கிறது நல்லது. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 16 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 12 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 3 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் செல் சொல்லியிருக்கிறாங்க. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் 38.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 8.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி Q to Q நமக்கு குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் 2024ஐயும் ஜூன் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது 218.4% நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 4% தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சரி, Q to Q என்ன நடந்திருக்கு அதோடைய பெர்ஃபார்மன்ஸஸை பார்த்தோம்னா ரெவென்யூ கிட்டத்தட்ட ஒரு 400 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. 400 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சிருக்கு அப்ராக்சிமேட்டாக நான் சொல்கிறேன். நெட் ப்ராஃபிட் அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 180 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸோட லெவல் 22.4ங்கிற லெவலில் இருக்குது. இதில் நான் வந்து ஒரு பேட்டர்ன் நான் பார்த்தேன். ஜூன் மாதத்துக்கு பிறகு செப்டம்பர் மாதம் வந்து 2 வருஷமாக இவன் இபிஎஸ் வந்து குறைச்சி தான் எடுத்திருக்கிறாங்க. அதே பேட்டர்ன் இப்போ ஃபாலோ ஆகுதாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். எம்எஃப் வந்து புள்ளி இந்த சூழலில் வந்து எம்எஃப் வந்து தன்னுடைய ஹோல்டிங்கை 0.75% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி எஃப்ஐஐஎஸும் வந்து 1.02% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. அதனால கரெக்ஷன் வருதாங்கிறதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ளே எடுத்துக்கணும். சரி, நம்மளுடைய அந்த இபிஎஸ் உடைய டேட்டாவை தூக்கி நம்ம உள்ள தூக்கி போட்டோம். அந்த வரிசையில் நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது 335, 377லேருந்து 580 அப்படிங்கிற லெவலுக்கான ஒரு ரேஞ்சு வந்து பவுண்டாயிருக்கும். 580 உடைச்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னாக்க 613லேருந்து 622, 669ங்கிற லெவலுக்கு சான்சஸ் இருக்குது.
சப்போஸ் இப்போ வந்து இது இப்படி இருக்குது. செகண்ட் குவார்ட்டரோடைய ரிசல்ட்டான 12.7ங்கிற இபிஎஸோடைய டிடிஎம், இது இபிஎஸோட டிடிஎம் தான், டிடிஎம் இபிஎஸ் தான் இது. ஆக்சுவல் வரும்போது நமக்கு இந்த வேல்யூலாம் ரேஞ்சே மாறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படி வந்தது அப்படின்னு சொன்னாக்க இதோட ரேஞ்சு வந்து 497, அதாவது 359லேருந்து 497, அதை உடைக்கும் போது 700 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்குவோம். நம்ம இந்த தகவல்கள் எல்லாத்தையும் சார்ட்டில் மார்க் பண்ணும்போது நமக்கு புரிதலுக்கு வரும். சரி, இப்போ வந்து என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால் இதோடைய ரேஞ்சு வந்து 335லேருந்து 580, கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆச்சுன்னா 613 வரைக்கும் நம்ம வந்து ரேஞ்சை வந்து எதிர்பார்த்துருக்கலாம். இவன் கிட்டத்தட்ட ஒரு 574 கிட்டக்க வரும்போது ரிவர்ஸ் ஆகிட்டான். ரிவர்ஸ் ஆகிட்டு இதில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு சப்போர்ட் லெவலான 491லேருந்து 497 உடச்சி கீழே இறங்கிட்டு இருக்கிறான். செகண்ட் சப்போர்ட் லெவலான 446லேருந்து 456ஐயும் உடச்சி கீழே இறங்கிட்டு இருக்கிறான். இந்த இடத்துல இவன் இப்போ சப்போர்ட் எடுத்து மேலே ஏறலை, அப்படியே டவுன் ட்ரெண்டை கண்டினியூ பண்ணினான்னாக்க தேர்ட் சப்போர்ட் லெவலாக 403லேருந்து 377 வரைக்குமானது இருக்குது தேர்ட் சப்போர்ட் லெவல். ஸோ இப்போ இவன் எங்கேயோ சப்போர்ட் எடுப்பான். அப்படி சப்போர்ட் எடுத்துட்டான்னா திருப்பி இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கக்கூடிய வேல்யூஸ்குள்ளேயே வருவாங்க. இந்த ரேஞ்சை 580ங்கிற ரேஞ்சை உடைக்கும் போது இதுக்கு வந்து ஸ்கோப் வந்து 700 700லேருந்து 710க்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுலேருந்து கொஞ்சமாக எக்ஸ்டெண்ட் பண்ணுறான்னா 739க்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ரேஞ்சில் நடுவில் இருக்கக்கூடிய வேல்யூஸ் நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டுன்னு பார்த்தோம்னா 580 உடச்சி மேலே போகும்போது 613 ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டு, 669 அடுத்த ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டு. இந்த ரேஞ்சோடைய டாப் லெவல் வந்து 700 to 710, அதை உடச்சி கொஞ்சமாக ஒரு எக்ஸ்டென்ஷன் கொடுத்தான்னா 739க்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இவன் வந்து சப்போர்ட் வந்து 446 to 456ங்கிற இந்த ரேஞ்சிலேயே இவன் சப்போர்ட் எடுக்கணும். அதை உடச்சி டவுன் ட்ரெண்ட் ப்ரெசிஸ்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் 403லேருந்து 377ங்கிற ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஹையில் நான் மேலே உடச்சி இந்த ரேஞ்ச் 580ங்கிற ரேஞ்சை உடச்சி போனா அப்படின்னு சொன்னான்னாக்க அந்த ரேஞ்சோட டாப் லெவல் வந்து பார்த்தோம்னா 700 to 710 இருக்குது. நடுவில் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் லெவல் 613 669ங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த ரேஞ்சை 710ங்கிற இந்த ரேஞ்சை வந்து இவன் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி உடச்சி போனான்னா 739க்கான வாய்ப்புகள் இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.